Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய சேலஞ்சினுடைய லாஸ்ட் டேட் முப்பத்தி ஒன்னாவது நாளுக்கான உணவு முறை உடற்பயிற்சி என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் டெய்லி போஸ்ட் பண்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம சேலஞ்சுடைய ஸ்பான்சர்ஸ் எல்லாம் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanjavur arts and management Bharat college M D Punitha Ganesan அம்மா அவங்க. அடுத்ததா Chennai Ekkatuthangal Sunbath water heater company H Ashok அண்ணா, முத்துச்சிதறல் மாத இதழுடைய ஃபவுண்டர் அண்ட் எடிட்டர் திரு ராஜ்குமார் அப்பா, Chennai D studio camera rental house S L Jayan அண்ணா. இவங்க எல்லாருமே தான் இந்த சேலஞ்சில் வின் பண்ண போறவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னால முடியுமா, அந்த வெற்றி கனியை எட்டி பிடிக்க முடியுமான்னு நினைச்சிருப்பீங்க. அண்ட் நான் நீங்கள் வந்து இந்த ஒன் மந்த் ஃபாலோ பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி டக்குன்னு எடுத்து உங்களுடைய கைகள்லேயே வச்சுருக்கீங்க உங்களுடைய வெற்றி கனி, சரிங்களா? ஸோ எல்லாருமே நான் வெற்றி கனி வெற்றி கனின்னு சொல்கிறது எதை சொல்கிறேன்னா, நீங்கள் அழகாக உங்களுடைய வெயிட் லாஸை ஜேர்னியை வந்து சூப்பராக ஃபாலோ பண்ணி டயட்டு உடற்பயிற்சி எல்லாத்தையுமே செஞ்சு இன்னைக்கு நான் சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்குல்ல. ஸோ நான் அதை தான் வெற்றி கனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னையோட நம்மளுடைய சேலஞ்சும் முடியுது. அண்ட் நானும் உங்களை இப்படி குனி அப்படி குனி இப்படி திரும்ப இப்படி திரும்பன்னு சொல்கிறேன் இந்த டார்ச்சர் எல்லாமே உங்களுக்கு முடியுது, சரிங்களா? ஆனால் இந்த சேலஞ்ச் வந்து இன்னையோட முடிஞ்சிருச்சுல்ல அப்பா அப்படின்னு நினச்சி நீங்கள் நிறைய சாப்பிட்றது திருப்பி உங்களுடைய அந்த ரொட்டீனான லைஃப்பை வந்து மாற்றிக்காதீங்க. எப்பவும் போல் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறது டயட் இருக்கிறத ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா இது வந்து ஒரு முன்னோட்டம் தான். நீங்கள் வந்து இருபது கிலோ குறைக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அஞ்சு கிலோ ஆறு கிலோ வரைக்கும் நீங்கள் குறைச்சிருக்கலாம், சரிங்களா? மீதியை நம்ம குறைக்கணும் அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் முடியும். அதுக்கான ஒரு மோட்டிவேஷன் உங்களால் முடியும் அப்படின்றத காட்டுறதுக்கு தான் இந்த ஒன் மந்த் சேலஞ்சே. ஸோ இனிமேலும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். இந்த ஒன் மந்த் வந்து என்னால் வந்து டயட் கண்ட்ரோலாக இருந்து இப்போ சாப்பிட ஆசையாக இருக்குன்னா ஒரே ஒரு நாள் நீங்கள் சீட் டே மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு மறுநாள் மாங்கு மாங்குன்னு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஏன்னா எப்போவுமே சரியான உணவு முறையும் சரியான உடற்பயிற்சியும் தான் நம்மளை வந்து ரொம்ப அழகாக ஆரோக்கியமாக ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், சரிங்களா? எக்ஸசைஸ் பண்ணுறது ஒன்று ஒரு கொழுப்பு குறைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. நம்மளை வந்து ஒரு இரும்பு மாதிரி நம்மளுடைய உடல் அமைப்பும் சரி நம்மளுடைய அந்த ஸ்ட்ரென்த்து சரி அதிகமாகிறதுக்கு தான் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது. ஸோ எக்ஸசைஸும் டயட்டும் எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய உடலையும் மனசையும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வச்சுக்கிறதுக்கு தான். அண்ட் இதை ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகமாகும், சரிங்களா? ஸோ இதை எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்க. என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ இருந்தாலும் உங்களுடைய டவுட்டை அனுப்பலாம். அண்ட் நிறைய பேர் இன்னும் நம்மளுக்கு வெயிட் லாஸ் வந்து எங்கேயோ இருக்குது இல்லையா, நம்ம நினச்ச அந்த வெயிட்டை வந்து தொடுறதுக்கு இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய டவுட்டை கேட்கலாம், நீங்கள் உங்களுடைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம்.
எனக்கும் வந்து இந்த ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு அக்கா தங்கச்சி இல்லை, அதாவது NAGASMEDIA அப்படின்ற ஒரு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எனக்கு கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் கிடையாது. ஸோ நான் யார்கிட்டையும் அதிகமாக பேசுறது இல்லை, என் கணவர் என் குழந்தைகிட்ட தான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன். சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷன் மூலியமாக உங்கள் கூடலாம் சூப்பராக நான் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த weight loss challenge ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு உண்மையாகவே அண்ணி, நாத்தனார், அப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கச்சி, அக்கா நிறைய பேர் கிடச்சிருக்கீங்க. ஸோ எனக்கு வந்து சுத்தமாக அந்த நம்மளுக்கு அக்கா தங்கச்சி கூட இல்லையே அப்படிங்கிற ஒரு மைண்டே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு என்னை வந்து எவ்வளோ பாசமாக பேசுகிறீங்க, உடம்பு சரியில்லைன்னா அவ்வளோ கேரிங்காக பேசுகிறீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இந்த இந்த அன்பும் இந்த உறவும் வந்து கண்டிப்பாக எப்போவுமே தொடரணும் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிறேன். ஸோ என்னுடைய நம்பரும் நான் மாற்ற போகிறது கிடையாது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல. ஸோ உங்களுடைய அன்பும் எனக்கு வந்து எப்போவுமே வேணும், என்னுடைய அன்பும் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும், அண்ட் மோட்டிவேஷனும் எப்போவுமே இருக்கும். இப்போ வாங்க நம்மளுடைய உணவு முறைக்குள்ளே போகலாம். காலையில் எப்போ போல எழுந்த உடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு உங்களுடைய வெயிட் லாஸ் ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி, இல்லைனா ஒன்றரை மணி நேரம் வாக்கிங். வாக்கிங் இருந்தாலும் அஞ்சு அஞ்சு நிமிஷமாவது உடற்பயிற்சி செய்யணும். இது கூடவே கண்டிப்பாக நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிடணும். ஆக மொத்தம் உடற்பயிற்சியும் தண்ணி குடிக்கிறது காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல இருக்கும்போது முடிச்சிடணும், சரிங்களா? காலையில் ஒன்பது மணிக்கு ரெண்டு வெஜிடபிள் தோசை எடுத்துக்கோங்க. நிறைய காய்கறி போட்டு ரெண்டு வெஜிடபிள் தோசை எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கருவேப்பிலை சட்னி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதுதான் நம்மளுடைய காலை உணவு. இதுக்கப்புறம் உங்களுக்கு பசிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி தான் நிறைய குடிக்கணும். இது வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு, ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்டு இல்லை காய்கறி, கேரட்டு, வெள்ளரிக்காய், அப்புறம் வேக வச்ச பட்டாணி, இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. மதிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு நல்லா ஒரு கப் ரைஸ் எடுத்துக்கோங்க. நல்லா நீர்க்க கரைச்ச மோர் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு கப் கீரை பொரியல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் காய்கறி நம்ம ஏதாவது செஞ்சிருப்போம்ல, ஸோ அதை எடுத்துக்கோங்க. இதுதான் நம்மளுடைய மதிய உணவு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு ஏழு மணிக்குள்ள கண்டிப்பாக தண்ணி வந்து ஒன்றரை டு ரெண்டு லிட்டர் நீங்கள் குடிச்சு முடிச்சிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ குடிங்க. நம்மளுடைய தேவையில்லாத பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இப்படி தண்ணி குடிக்கிறது. இதுக்கு இடையில உங்களுக்கு ஏதாவது அந்த அஞ்சு மணிக்கு ஸ்நாக்ஸ் டயத்தில் சாப்பிடணும்னு ஆசை இருந்ததுன்னா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், சுண்டல் வேக வச்சு சாப்பிட்றது, சரிங்களா? காய்கறி ஏதாவது கட் பண்ணி சாப்பிட்றது, இல்லை ஃப்ரூட்ஸ் எதனா சாப்பிட்றது, இந்த மாதிரி மட்டும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஈவினிங் கண்டிப்பாக நீங்கள் உடற்பயிற்சி அல்லது வாக்கிங்கு நீங்கள் செஞ்சே ஆகணும். வாக்கிங் போனாலும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது வீட்டில் உடற்பயிற்சி செய்யுங்க, சரிங்களா? அடுத்து இரவு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி எடுத்துக்கோங்க, ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, ரெண்டு கருப்பு பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இதுதான் சரியா? அந்த கருப்பு பேரிச்சம்பழத்தை கூட நீங்கள் பாலில் போட்டு அரைச்சி நீங்கள் ஒரு சத்தான டானிக்காக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேவா? இதுதான் நம்மளுடைய இரவு உணவு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தண்ணி மட்டும்தான் குடிச்சிக்கிட்டே இருக்கணும் பசி எடுக்கும்போது. இப்போ வாங்க நம்மளுடைய உடற்பயிற்சிக்குள்ளே போகலாம்.
எப்பவும் போல் நம்மளுடைய சூப்பரான ஸ்லோ ஜாகிங் தாங்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்கிற எக்ஸசைஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய இடம் இருக்கணும் அப்படின்றத அவசியம் கிடையாது இல்லையா? இப்போ நான் பண்ணுறேன்ல அந்த அளவு தான் உங்களுக்கும் இடம் தேவை. ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே இந்த அளவுக்கு இடம் இருந்தாவே போதும் நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் ஜாகிங் ஒரே இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களால் முடிஞ்ச அளவு கால்களை தூக்கி நல்லா ஓடுங்க. அடுத்து ஜம்பிங் ஜாக்ஸ், இதுவுமே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க. நான் எதுக்கு இந்த அளவு இடம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த மனசில் வச்சுக்கிட்டு எனக்கு இடம் இல்லை அதனால் என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ஜம்பிங் ஜாக்ஸை நம்ம முடித்ததுக்கப்புறமா இப்படி நம்ம சைட் வேஸில் left right centre left right centre இந்த மாதிரி ஓடணும். ஸோ இதுவுமே உங்கள் மனசுக்குள்ளே வந்து நீங்கள் கவுண்டிங் கூட வச்சுக்கலாம் ஒரு ஃபிஃப்டி முறை. அடுத்து ஃப்ரண்ட் சைடு இங்கே பாருங்களேன், நல்லா முடிஞ்ச அளவு இப்படி இடுப்பை நீங்கள் வளைச்சு காலை கொண்டு வந்து முன்னாடி இப்படி வச்சு எடுக்கும்போது இடுப்பு பகுதியுமே நல்லா குறையும். சரிங்களா? முப்பத்தி ஓராவது நாள் வந்துட்டோம், நம்மளுடைய சேலஞ்சுடைய லாஸ்ட் டேட். பட் இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சேலஞ்சுடைய லாஸ்ட் டேட். பட் உங்களுக்குள்ளே நீங்கள் வச்சுருக்கிற உங்களுடைய சேலஞ்ச், அதாவது நான் வந்து இந்த இதை அப்படியே ஃபாலோ பண்ணி என்னுடைய நான் நினச்ச வெயிட்டை ரீச் பண்ணிடுவேன்னு ஒரு இது வச்சுருக்கீங்கல்ல. ஸோ அதை வந்து இங்கே நம்மளுக்கு வந்து சேனல் சைடில் சேலஞ்ச் முடிஞ்சாலுமே நீங்கள் வந்து அந்த சேலஞ்சை வந்து விடாமல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒன் மந்த் சேலஞ்சு, என்னால் முடியும் நம்மளால் முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த ஒன் மந்த் சேலஞ்ச். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு மாதம் முடிஞ்ச உங்களால் இனிமேலும் முடியும் கண்டிப்பாக. எல்லாரும் ஒன் மந்த் முடிஞ்சிருச்சு, ஒரு சீட் டே பிளான் பண்ணுவீங்க. கண்டிப்பாக பிளான் பண்ணி ஒரு நாள் முழுக்க நல்லா சாப்பிடுங்க, மறுநாள் கொஞ்சம் ஹெவியாக பண்ணுங்கள், எப்பவும் போல் ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நம்ம ஒவ்வொரு எக்ஸசைஸுமே வந்து நீங்கள் டைமிங் கணக்கு அல்லது கவுண்டிங் கணக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள். ஆல்ரெடி சொன்ன எக்ஸசைஸு சில இது இடையில வர்றதுனால நான் உங்களுக்கு அது எப்படி அப்படின்னு சொல்லாமல் முக்கியமான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாமே, இந்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடுப்பு பகுதி வயிறு குறைக்கிறதுக்கு சூப்பராக உதவி பண்ணும். அண்டு நம்மளுடைய தொடையுடைய பின்பகுதி இருக்குல்ல, அதெல்லாம் கால் முட்டியை மடக்காமல் அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி நடந்து போய் பிளாங்க் பொசிஷனில் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி டச் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு எக்ஸசைஸுமே ரசித்து பண்ணுங்கள். நம்மளுக்கு இந்த எக்ஸ் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய உடம்பு ஃபிட் ஆகுது, ஃபிட்டாக போகுது அப்படின்னு நினச்சி பண்ணுங்களேன். அப்படியே நம்மளுக்கு எந்த கஷ்டமும் தெரியாமல் பண்ணலாம். ஸோ இடையில உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒன் மந்த்தாக நீங்கள் வெயிட்டை குறைச்சதை நினச்சி பாருங்கள். இல்லை விட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் அதிகமாகிடும் அப்படின்னு ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டு எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு கொண்டு போயிடும். ஸோ இதுவும் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி முறையோ இல்லை டைமிங் கணக்கோ நீங்கள் செஞ்சு முடித்ததுக்கப்புறமா பிளாங்க். ஸோ பிளாங்க் வந்து நீங்கள் டெய்லியுமே உங்களுடைய ரொட்டீனில் கொண்டு வாங்க. எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கே நேரம் இல்லைனாலும் ஒரு நிமிஷம் பிளாங்கை நீங்கள் அஞ்சு நிமிஷம் ஐ மீன் அஞ்சு முறை பண்ணிங்கன்னா அஞ்சு நிமிஷம் தான். ஸோ அந்த அஞ்சு நிமிஷம் நம்மளால் கண்டிப்பாக ஒதுக்க முடியும். நம்ம வேறு யாரோ ஒரு வீட்டில் ஒரு ரிலேஷன் வீட்டில் இருந்தால் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பிளாங்க் செய்கிறதுக்கு எவ்வளோ இடம் தேவைப்பட போகுது, நம்ம அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நாள் வந்து நம்மளுக்கு ஹாப்பியாக போயிடும். அப்பா இன்றைக்கும் நம்ம எக்ஸசைஸ் முடிச்சாச்சு அப்படின்னு. ஸோ பிளாங்க் ஒரு நிமிஷம் பண்ணதுக்கப்புறமா சைட் பிளாங்க்.
சைட் பிளாங்க்கும் நம்மளுடைய வயிறை நல்லா சைட்லலாம் டைட் பண்ணும். ஸோ இதுவுமே நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் ஒரு நிமிஷம் இல்லை என்னால் இருக்க முடியலை அப்படின்னாலும் செகண்ட்ஸ் கணக்கில் இருங்க. போக போக நிமிஷ கணக்கில் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடியலை அப்படின்னு விட்டுறாமல் முடிஞ்ச அளவு பண்ணுங்கள், அதை தான் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோஸ் அந்த அதாவது மார்ச் ஒன்றுலையும் மார்ச் தேர்ட்டி ஒன்லேயும் நீங்கள் காலையில் செக் பண்ணுறீங்கல்ல, ஸோ அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் அனுப்பிவிடுங்க. அனுப்புனதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எல்லாரோடைய பார்க்குறதுக்கு. அண்டு எல்லாருமே வெயிட் லாஸ் பண்ண எல்லாருமே அனுப்புங்க, பார்க்குறதுக்கு எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இந்த ஒன் மந்த் வந்து யூஸ்ஃபுல்லான ஒன் மந்த்தாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அந்த மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. பட் இந்த ஒன் மந்த் எண்டில் இன்னும் கொஞ்சம் அது எனக்கு நல்லாவே தெரியணும். ஸோ அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ரெண்டு சைடும் நம்ம ஒரு ஒரு நிமிஷம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பிளாங்க். ரிவர்ஸ் பிளாங்க் நம்மளுடைய பட்டக்ஸ் குறைக்கும். அண்டு பேக் சைடு இடுப்பு பகுதியுடைய பின்புற சதை இருக்குல்ல, ஸோ அதையும் நம்மளுக்கு குறைக்கும். நம்மளுடைய கை, நம்மளுடைய தொடைப்பகுதி, வயிறு, இடுப்பு பகுதி எல்லாமே குறையிறதுக்கு ரிவர்ஸ் பிளாங்க், அதாவது நம்மளுடைய பின்பக்க சதை குறைக்கிறதுக்கு ரிவர்ஸ் பிளாங்க் சூப்பராக வேலை செய்யும். ஸோ இதுவும் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டே பண்ணுங்கள். முடியலைன்னா கொஞ்ச நேரம் கீழே அப்படியே உட்காந்துட்டு திருப்பி அதே பொசிஷனுக்கு போயிடுங்க. ஸோ பிளாங்க் அதிகமாக பண்ண பண்ண நம்மளுடைய உடம்பு அப்படியே ஸ்ட்ராங் ஆகிட்டே வரும். நான் விளையாட்டுக்கு சொல்லலை, நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்ற இது வந்து நம்மளுக்குள்ளே வந்துடும். நம்ம இவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிட்டோமே அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நம்மளுடைய மனசுக்குள்ளே வரும் எக்ஸசைஸ் பண்ண பண்ண. ஸோ பண்ணுங்கள். அடுத்து நம்மளுடைய கால் முட்டி வலிக்கு, சரிங்களா? இது வந்து காலை இப்படி திருப்பி உங்களுடைய கட்டை விரல் வந்து தரையில் தொடணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். எடுத்த உடனே வராட்டியும் போக போக வந்துடும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது முட்டி வலி கண்டிப்பாக பறந்து போயிடும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறதுனால முட்டி வலி, சில பேருக்கு பார்த்திங்கன்னா நார்மலாகவே முட்டி வலி வரும். யாராக இருந்தாலும் இந்த உடற்பயிற்சி செய்யலாம், சரிங்களா? இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் கணக்கு வச்சுட்டு பண்ணுங்கள். அவ்வளோ நேரம் முடியலை அப்படின்னா பத்து முறை பதினஞ்சு முறை உங்களால் முடிஞ்ச அளவு பண்ணுங்கள். அடுத்து முதுகு வலிக்கு. ஸோ நீங்கள் மூச்சை இழுத்து இந்த பொசிஷனுக்கு வந்துட்டு திருப்பி மூச்சை ரிலீஸ் பண்ணும்போது நம்மளுடைய முதுகெலும்பை முடிஞ்ச அளவு மேலே உயர்த்தணும். திருப்பி மூச்சை இழுத்துக்கிட்டே நம்மளுடைய முதுகெலும்பை கீழே முடிஞ்ச அளவு இப்படி ப்ரெஷர் கொடுத்து பண்ணணும். ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா ரிலாக்ஸ் ஆகும், நம்மளுடைய முதுகு வலியெல்லாம் ஓடி போயிடும். ஏன்னா சில பேருக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுனால வரும், சில பேருக்கு சி செக்ஷன்னால வரும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். என்னென்னா சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு இப்போ நம்மளுக்கு தையல் தையல் போட்டிருக்குல்ல, ஸோ அந்த தையல் புரியுதுங்களா? அந்த சதை வந்து நல்லா இழுக்கிற அளவுக்கு பண்ணாதீங்க ஆரம்பத்தில் பண்ணும்போது. ஸோ அதுக்கு தான் வந்து பயப்படுறது, தையல் போட்ட இடத்துல பெயின் வருமோ இல்லை வேறு எதனா ப்ராப்ளம் வருமோன்னு சொல்லி தான் சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு வந்து கொஞ்சம் நாள் கழித்து பண்ணுங்கள், கொஞ்சம் மாதங்களுக்கு அப்புறம் பண்ணுங்கன்னு சொல்கிறது. ஸோ உங்களுடைய ஹெல்த் பற்றி உங்களுக்கு தான் தெரியும், அதனால் ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து ஸ்கிப்பிங். ஸோ ஸ்கிப்பிங் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். முட்டி வலி முதுகு வலி இருக்குது, மோஷன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் தவிர்த்துட்டு மற்ற உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அதை பண்ணலாம். ஸோ அடுத்து சவாசனா. சரிங்களா? சவாசனா பண்ணும்போது நம்மளுடைய உடல்லேருந்து கைகளும் கால்களும் எந்த அளவுக்கு தள்ளி இருந்தால் நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தள்ளி வச்சுக்கிட்டு நீங்கள் நார்மலாக விட்டு இழுக்கிற உங்களுடைய மூச்சை மட்டுமே கவனிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாதத்திலேருந்து உச்சி தலை வரைக்கும் ஒவ்வொரு உறுப்பாக நினச்சி அங்கே எல்லாமே ரிலாக்ஸ் ஆகுது, வலியெல்லாம் போகுது, நாம் ஃபிட்டாகிட்டே வர்றோம், இனிமே வாழ்க்கையில் எப்போவுமே நம்மளுக்கு சக்ஸஸ் தான், நல்லது மட்டுமே தான் நடக்கும். நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சோம் அப்படின்னா அந்த நல்ல விஷயத்தை கண்டிப்பாக நம்மளால் செஞ்சு காட்ட முடியும். நம்மளை கிண்டல் பண்ணுறவங்க முன்னாடி நாம் பர்ஃபெக்டாக இருந்து காட்ட முடியும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மட்டுமே நினச்சி உங்களுடைய இடது பக்கமாக இப்படி கை ஊனி எழுந்திரிச்சிட்டு கை ரெண்டையும் நல்லா தேய்ச்சி அந்த ஹீட்டை உங்களுடைய கண்களில் வைக்கணும். கண் ஃபுல்லாக அந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய கண்களை மெல்லமாக திறந்து உங்களுடைய உள்ளங்கை பார்க்கணும். அவ்வளோதான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் இந்த வீடியோவுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் டே ஒன் சேலஞ்சில் இருந்து நேற்று வீடியோ வரைக்குமே எல்லா வீடியோவுடைய லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன். அண்ட் அந்த வெயிட் லாஸ் கஞ்சி அண்ட் வெயிட் லாஸ் நவதானிய தோசை எல்லா லிங்க்குமே நான் கீழே கொடுத்துட்றேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அதை இந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லா வீடியோவோட லிங்க்கும் கிடச்சிரும். அண்ட் இந்த முப்பத்தி ஒரு நாளும் வந்து சூப்பராக டயட்டு எக்ஸசைஸ்ன்னு ஃபாலோ பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய நாக்கு தேடும் எப்படா இந்த மாதம் முடியும் அப்படின்னு இருந்திருக்கும். ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சது எல்லாம் ஜாலியாக நீங்கள் சாப்பிடுங்க. சீட் டே மாதிரி வச்சுக்கோங்க. சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. அண்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து கண்டிப்பாக உங்களுடைய டயட் அண்ட் உடற்பயிற்சியை ஒரு மாதம் நம்மளால் முடிஞ்சதில்லை, இனிமேலும் நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய நீங்கள் நினச்ச வெயிட்டை அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.